நக்கீரன் நக்கீரன் டிவிக்காக பாலு என்பவர் வழக்கறிஞர், ஓய்வு பெற்றவர். அவருடன் ஒரு உரையாடல். அடிக்கடி அவர் வந்து பேசுவார். நல்ல அறிவாளி, புத்திசாலி, எதையும் பகுத்து பேசுவார். எந்த பிழையும் இருக்காது. அவ்வளோ அருமையாக பேசுவார். அதை கேட்டேன். எதை கேட்டேன்? அது என்ன சொல்கிறார் என்றால், அமெரிக்காவிலே பாஸ்டன் என்ற ஒரு இடம் இருக்கிறது. நான் அங்கே போனதில்லை, இருமுறை சென்றுள்ளேன். அந்த வழியாக சென்றிருக்கலாம், ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. அங்கே ஒரு படித்தவர்கள், ஆங்கிலம் படித்தவர்கள், அவர்களெல்லாம் அங்கே ஒரு குழுவாக இருந்து அவர்கள் தன்னை உயர்த்தி கொண்டு அரசியலிலும் அவர்கள் வந்துவிட்டார்கள், அமெரிக்க அரசியலில். அவர் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். யாரெல்லாம் இப்பொழுது அப்படி சொல்ல முடியாது. இன்று அமெரிக்காவிலே பல இடங்களில் தமிழர்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும். அதுபோல தெலுங்கு படித்தவர்கள் அங்கே தெரிந்த தெலுங்கார்கள் அங்கே இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். நான் நேரிலே பார்த்திருக்கிறேன் அவர்களை எல்லாம். ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே எல்லா விதத்திலும் தன்னை உயர்த்தி பிடித்து கொண்டு பதவியிலும் சரி, கோயிலை கட்டி அதில் இந்து மதத்தை பரப்புவதாக சொல்லி பணம் பண்ணக்கூடிய வேலைகளை அவர்கள் செய்து வருகின்றனர் என்பதுதான் அந்த சாராம்சம். அந்த பதிவினுடைய சாராம்சமே அவர்தான். குறிப்பாக அந்த பாஸ்டன் என்ற இடத்தில்தான். அந்த முழு பதிவையும் பதிவும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அவர் சொல்லக்கூடிய விஷயம் எதுவென்று புரியும். அவர் நல்லா அருமையாக பேசுவார். சட்ட வல்லுனர், அப்படித்தான் குறிப்பிட வேண்டும். நல்லா பேசுவார் மணி என்பவர். பலர் பேச்சாளர் இருந்தாலும் இவர் அறிவார்த்தமான பேச்சாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவர்கள் தன்னை உயர்த்தி பிடித்து கொண்டு அரசியலில் செல்வாக்கு வைத்துக்கொண்டு தான் தான் அமெரிக்காவிலும் பெரியவன், இந்தியாவிலும் பெரியவன், இவர்களெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இருந்து இந்தியாவிலிருந்து பல மாநிலங்களிலிருந்து போனவர்கள், ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர். அவரை தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். தான் தான் உயர்ந்தவன், அரசியலில் செல்வாக்கு உண்டு என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு அவர்கள் செய்கின்ற மற்றவர்களை அலட்சியப்படுத்தக்கூடிய சாதி மதத்தை வைத்து பேசக்கூடிய அவர்கள்தான். அதனால்தான் அந்த பதிவை ஒரு காணொளியாக செய்ய வேண்டும், ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்று. நமக்கு இரண்டு விதமான இந்தியாவிலே ரெண்டு இனக்குழுக்கள் இருக்கின்றன. ஒன்று திராவிடர்கள், மற்றவர்கள் ஆரியர்கள். இவர்களெல்லாம் அந்த ஆரிய வகுப்பில் வந்தவர்கள்தான். இங்கிலீஷ்காரன் வந்தபோது ஆங்கிலத்தை கண்டு கொண்டார்கள். அதனால் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்றார்கள். பல இடங்களுக்கு சென்றாலும் அவர்கள் அந்த பாஸ்டன் என்ற இடத்தில் அவர்கள் ஒன்றாக கூடி பல சமாஜ், ஆரிய சமாஜ், இன்னும் பல இது போல பலர் இந்த ஆன்மீகத்தை பரப்புவதற்காக எல்லாரையும் ஒன்று கூட்டி அவர்கள் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வேதம் தெரியும், அங்கே இருக்கக்கூடிய வைதீகம் தெரியும், எல்லாம் தெரியும் என்று தன்னை காட்டிக்கொள்பவர்கள். உண்மையிலே அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, அந்த மொழியை பற்றி தெரியாது, சமஸ்கிருதம்தான். சில வார்த்தைகள் மந்திரங்கள் தெரியும், அது யார் வேண்டுமானாலும் படித்து சொல்லலாம், அவசியமும் இல்லை. எனக்கு சமஸ்கிருதம் இருக்கு, படிக்க தெரியும். ஹிந்தி படிப்பவர்கள் சமஸ்கிருதம் படிக்க முடியும், பேச்சு வழக்கில் இல்லை. அவர்கள் சமஸ்கிருதம் என்று சொல்லி ஹிந்தியில்தான் பேசுவார்கள். தமிழில் அவர்கள் தமிழர்கள் தெரியும், ஆனால் அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. அதனால்தான் திராவிட அரசு, தமிழக அரசு பல இடங்களில் திருவள்ளுவர் சிலையையும் பெரியார் சிலையையும் நிறுவியுள்ளார்கள். பல இடங்களில், ஐரோப்பா நாடுகளில், பாரிஸ் நகரில் அங்கே திருவள்ளுவர் சிலை இருக்கிறது. இதுபோல ஐரோப்பா முழுவதும் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் பெரியாரையும் எடுத்துச் சென்றுள்ளார்கள். ஜெர்மனியில் அவர் ஒரு சிலை திறப்பு செய்துள்ளார்கள். ஏனென்றால் அவர்களெல்லாம் சமூக நீதிக்காக பாடுபட்டவர்கள். நம்ம உயர்ந்துதான் இருக்கிறோம். இந்தியாவிலே ஒரு உயர்ந்த சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அதற்கு காரணம் திராவிடம்தான், திராவிடர்கள்தான், தமிழர்கள்தான், வேறு எவனும் இல்லை. அவன் எந்த உயர் பதவியிலும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதனால் மற்றவர்களெல்லாம் தாழ்ந்து விடவில்லை, சமமாக இருக்கிறார்கள். எனது நண்பர், அவருடைய மகள் இரண்டு பேர் அமெரிக்காவில்தான் இருக்கிறார்கள்.
சொந்த வீடு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேராதவர்கள். எனக்கு தெரிந்த நண்பர்கள் பலர் இருக்கிறார்கள் அப்படி. எனவே இது எதற்காக சொல்கிறேன் என்றால், எவன் உயர்ந்தவன் என்று சொல்லிக் கொள்கிறானோ ஆங்கிலம் கற்றவன். நமக்கும் எல்லாருக்கும் ஆங்கிலம் தெரியும், இருமொழி கொள்கை. எப்பொழுது ஆங்கில இங்கிலீஷ்காரர்கள் இங்கே வந்தாரோ அப்பொழுதே நமக்கு எல்லோருக்கும் ஆங்கிலம் வந்துவிட்டது. இருமொழி கொள்கைதான். அவன் மூன்று மொழியை கொண்டு வருவதற்காக முயற்சிக்கிறார்கள். அது இங்கே வேகாது. அந்த பருப்பு தமிழ்நாட்டில் வேகாது. அந்த பருப்பு தமிழ்நாட்டில் வேகாது. எனவே நண்பர்களே, நாம் தமிழை தெரிந்தவர்கள், தமிழ் படிப்பவர்கள் தமிழர்கள்தான். அவர்கள் ஆதிக்குடிகள். ஆதிக்குடிகள் இன்றும் பல நாடுகளில் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் பேசக்கூடியவர்கள் தான் ஆதிக்குடிகள். ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார்கள், ஜெர்மனியில் இருக்கிறார்கள், பிரான்ஸ் நாட்டில், ஜெர்மனி பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறார்கள், பெரு நாட்டில் இருக்கிறார்கள், அமெரிக்காவில் இருக்கிறார்கள். நம்மெல்லாம் தாழ்ந்து விடவில்லை, உயர்ந்தவர்கள்தான். அவர்களை விட நாம் உயர்ந்தவர்களாக இருக்கிறோம் கல்வியில். இந்த திருக்குறளை எவனும் பேச மாட்டான் நம்மை தவிர. ஏனென்றால் அவனுக்கு அது பிடிக்காது. மற்றவர்களை மட்டப்படுத்துவதற்காகவே அவன் முயற்சி செய்வான். அதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அவனை மட்டம் தட்ட வேண்டும். நீ எந்த விதத்திலும் உயர்ந்தவன் அல்ல. நீ குடுமி வைத்திருக்கலாம் அல்லது பூணூல் வைத்திருக்கலாம். நான் தாழ்வாக சொல்லவில்லை. இது போல நடக்கிறது. இன்று எல்லோரும் மந்திரம் கற்றுக்கொண்டு கோயிலில் பூசாரிகளாக மாறிவிட்டார்கள். அதற்கு காரணம் தமிழக அரசுதான். யார் வேண்டுமானாலும் கோயிலுக்கு சென்று நீங்கள் பணிவிடைகள் செய்யலாம், மந்திரத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் சொல்லலாம், அவசியம் இல்லை. ஆனால் செய்ய முடியும். அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. யாராருக்கு தேவையோ அப்படித்தான். என்று தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு சமூகம் இருக்கிறது. அவர்கள் தொழில் ரீதியாக எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள். பெரிய பெரிய முதலாளிகளாக இருக்கிறார்கள். அது ஒரு நாடார் சமூகம் வெளி சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் அவர்கள் இருக்கிறார்கள். நியாயமான நேர்மையான ஒரு சம்பாத்தியம் மலிவு விலையில், நியாய விலையில் அவர்கள் தருகிறார்கள். எனவே நண்பர்களே, ஒரு ப குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் சொல்லும் பொழுது இந்த சமூகத்தையும் சொல்ல வேண்டி இருக்கிறது. அதனால்தான் அவர்களை உயர்த்தி பிடிக்கிறதற்கு நான் பேசுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.
திருவிக்கா நகர் தற்பொழுது.